இத்தகைய சபைக்கு முன்பாக வந்திருக்கக்கூடியவள் யார் என்ற விளக்கம் உனக்கு தெரியுமா?
ஆமா. ஏமா நீ யாரு?
ஏண்டா ஏ ஏ எங்க போன?
எங்க வந்துக்கிற? எங்க போட வந்துக்கிற? ஏய் போடா.
அது கட்டினா கூட நான் விட மாட்டேன். வாங்க.
ஏடா எங்க போற வந்துக்கிறடா? நீ எங்க யார வந்துக்கிறேன்னு கேட்டாமா?
என்ன கேட்டான்?
நான் கேட்கல.
எங்க ஏறுவா?
மலை யார வந்து
ஏய் இங்க வாங்க.
ஏய் போடா.
ஏய்
ஏய் ஏமா நான் இல்லம்மா.
ஏய் எடுத்து அடிப்பேன்.
ஆடு கம்பெனி கம்பெனி ஆடு கம்பெனி உள்ள ஒண்ணும் போடல.
ஏய் ஏந்திரு மேல ஏந்திரு ஏந்திரு என்ன ஏந்திரு, பரவாயில்ல ஏந்திரு.
எட்டு அடிக்க எட்டு அடிக்க போ.
வேகமா அடிக்க மாட்டேன், ஏந்திரு.
இருமா.
என் செல்ல நீ உன்னை அடிக்க மாட்டேன், ஏந்திரு. ஏய்
ஏமா ஒண்ணும் போடல.
கையை கீழே விடு, கையை கீழே விடுன்னு.
வாடா.
ஏய் கை கீழே விடு, ஏடா கூடமா அடிப்பேன்.
அட இருமா.
கையை கீழே விடுறா.
வேணாம்மா.
டேய் கையை கீழே விடுறா.
இருமா, நம்ம கையெல்லாம் வேணாம்மா.
கையை கீழே விடு, கையை கீழே விடு.
ஏற்கனவே வீங்கி போய்க்குது.
நாய்
அட தேவடாளுக்கு போந்து போய்.
ஏண்டா?
எனக்கு தானே வலிச்சிச்சு, உனக்கு வலிச்சிச்சா?
டேய் அப்படி இருந்தாலும் நான் யார் என்ற விளக்கம் உனக்கு தெரியுமா?
ஏமா ஆ யாரும்மா?
சந்திர குலத்திலே பிறந்த,
ஆ ஆமா ராஜனுக்கும்.
சந்திர குலத்திலே பிறந்த பாண்டு மகாராஜ், என் தாய் மாத்ரா தேவிக்கும்,
ஆமா ஆமாம்மா.
மாத்ரா தேவிக்கும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் சந்திர குலத்திலே பிறந்த என் தந்தை பாண்டு மகாராஜன் ஓர் நாள் கானகத்திற்கு வேட்டையாட சென்றிருந்தார்.
ஆ இல்லையா? உண்மைதான். ஆமா.
அப்பொழுது என்ன நடந்தது தெரியுமா?
என்னம்மா நடந்தது?
ஏண்டா அமுதந்த முனிவரும் கிந்தகி அம்மாளும் அவர்கள் இருவரும் கணவன் மனைவி.
ஓ ஆ ஆமா. உண்மைதான்.
அவங்க எப்படி விளையாடி கொண்டிருந்தார்கள் தெரியுமா?
எப்படிம்மா?
ஏண்டா அவர்கள் நம்மை போல் ஆடவர்கள் போல் விளையாட கிடையாது.
ஓ ஆ எப்படி விளையாடினாங்க?
ஒரு மான் வேடம் கொண்டு ஒரு விளையாடி கொண்டிருந்தார்கள்.
போச்சு. உண்மைதான்.
அப்படியா?
ஆ
மான் உருவம் கொண்டு விளையாடி கொண்டிருக்கும் நேரத்திலே என் தாயாகப்பட்டவள் அந்த மானை பார்த்த உடனே என் தாயாகப்பட்ட மனம் மாறிவிட்டது.
நேரத்திலே ஆ நம் ஆ உண்மைதாம்மா.
என்னவென்று தெரிவித்தார் தெரியுமா?
என்னம்மா?
சுவாமி, எனக்கு அந்த மானாகப்பட்டது வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆ தெரிவித்த உடனே ஆ
அதற்கு என் தந்தையாகப்பட்ட பாண்டு மகாராஜன் என்ன செய்தார் தெரியுமா?
யார் ராமாம்? ஆ
ஏண்டா அவருடைய அம்பை எடுத்து அந்த மானின் மீது தொடுத்தார்.
ஆ கொடுத்தார். உண்மைதான்.
ஏண்டா அப்படி இருந்தாலும் என்னுடைய மான் உருவத்தில் இருந்தது யாரு?
ஓ ஆ யாருமா?
யாருடா?
யாரு?
இப்பதானே சொன்னேன்.
முனிவரு.
ஏண்டா
ஓ முட்டை சொல்லுமா.
அமுதந்து முனிவரும் கிந்தகி அம்மாளும்.
ஆமா ஆமா.
அப்படி
ஆ
என் தந்தை விட்ட பானம் கிந்தகி அம்மாளின் மீது பட்டு அவரோ உயிர் இழந்து விட்டார்.
ஆ பட்டு உண்மைதான்.
அதை கண்ட அமுதந்த முனிவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்ன செய்தாருமா?
என் தந்தை முகத்தை பார்த்து, அடே பாவி, என்னுடைய மனைவியை நீ கொன்று விட்டாயே, ஆகையினால் நீ இன்றல்ல என்றாவது ஒரு நாள் உன் மனைவியுடன் நீ ஆசைப்பட்டு சேரும் தருவாயில் உன்னுடைய சிரசாகப்பட்டது 16 சுக்குகளாக வெடித்து சிதற வேண்டும் என்பது சாபத்தை கொடுத்து விட்டார்.
பார்த்து ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ உண்மைதான்.
அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு நாள் என் தாயாகப்பட்ட மாத்ராதேவி என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்னம்மா செய்தாரு?
நதியிலே நீராடி வெளியே எழுந்து வரும் தருவாயில் என்னுடைய தந்தையாகப்பட்டவர் அவரை பார்த்து விட்டார்.
ஆ ஆமா. பார்த்து
என் தந்தையின் மனமாகப்பட்டது மாறிவிட்டது.
உண்மைதான்.
அடடா, என்ன இது, நம்மளுடைய மனைவியா இவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று.
ஆ ஆ ஆமா.
அப்படி என் தாயை பார்த்தவுடனே முனிவர் கொடுத்த சாபத்தை மறந்து என் தாயை கட்டி தழுவ என் தந்தையாகப்பட்ட பாண்டு மகாராஜனின் சிரசாகப்பட்டது 16 சுக்குகளாக வெடித்து சிதறியது.
உடனே மறந்து ஆ ஆ ஆ உண்மைதான்.
அதிலே அவருடைய விந்தாகப்பட்டது எங்கே சென்றது தெரியுமா?
ஆ எங்க?
சமுத்திரத்தில் ஒரு சங்கின் துவாரத்தில் போய் விழுந்தது.
ஆ உண்மைதான்.
அப்படி விழுந்து சங்கினால் உருவான எனக்கு சங்குவதி என்று பெயர் வைத்து என் மாமா கோபாலக்கண்ணன் என்னை எடுத்து வளர்த்து எனக்கு சங்கி மதிமேல பிறந்த எனக்கு சங்குவதி என்று பெயர் வைத்து சங்குவதி என்று பெயர் வைத்து என்னை சீரும் சிறப்பாக வளர்த்துக் கொண்டு வருகிறார்.
ஆ ஆ அம்மா வளர்த்து ஆமா சங்கவதி ஆ உண்மைதான்.
என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினம் என்னுடைய மாமா அழைத்திருக்கிறார், சென்று காண வேண்டும்.
ஆ அழைத்திருக்கிறார் சென்று பார்க்கலாம். புறப்படு.
எதற்காக மாமா என்ன அழைத்தீங்க?
ஏன் நினைத்தாய் கேட்கிறார்?
எதற்காக?
உனக்கு நீ பருவம் அடைந்து விட்டாய்.
அப்படியா?
ஒரு அழகிய ஆடவனை மாற்றி திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தாக்கா இருக்கா அம்மா அடி அடிக்கிற துணுங்கிறா உன் பாய் அறக்கும் துன்றா
ஏ ஏ அப்படியா?
போன்மா.
சரி ஓகே.
ம் இதான்
அதனால் அதை பார்த்தாயோ, சாப்பிடு.
ஏ ஆமாங்க.
அந்த அமர்ந்திருக்கக்கூடிய பேஜாயி போடுவான்.
ஏ
சிவனந்தாபுரி வட்டத்தில் ஆண்டு வரக்கூடிய போத்திருக்கும் தான் உன்னுடைய கணவன்.
ஆமா. அப்படியா? மாமா என்ன மாமா திடீர்னு என்ன கூப்பிட்டு இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுறீங்க?
வந்து ஓடி போறான் பாரு.
ம்
மாமா அப்படி இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கக்கூடிய மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
ஐயோ, அந்த கொட்டா பூரா அலைஞ்சான்டா.
அவனா அவனும் கேட்கறான். அவன் என்ன கேட்கறான்?
ஒரு பேக் விடாத அலைஞ்சிட்டான்.
என்னத்தா
புடவை காணும்னு.
என் பேக்ல எண்ணெய் வச்சு எதுன்னு.
அட பாய், ஓடி பாரு.
முகத்தை பார்த்தீங்களா?
ஏன்னா எட்டு மாதத்துலேயே இருக்கிறான் அவன். எப்போ வந்தாலும் ஏன்னா ஒன்று எட்டு மாதம் வேலையாக தான் அவனுக்கு.
எப்படி இருக்கு பாருங்க மாமா.
சலுங்கு தூக்கி விட்டான் பாவம் மந்தால காத்த.
சி, அது என்ன பாய்?
அப்போ நான் ஏய் பாலா எல்லாம் சொல்லக்கூடாது, பண்ணக்கூடாது, தப்பு அப்படின்னு மாதிரி. சரி நீ சொல்லாத, நானே எடுத்து போய் சொல்லிடு, நான் கொண்டாந்து குத்துறேன் அப்படின்னா.
மாமா
நண்புலா பையனை கூப்பிட்டு சொல்லு அப்படின்ட்டான்.
மீசை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
நான் திட்டினேன், என்னடா இது பையன் தப்புடா, நம்மளாம் ஒரு தெய்வீக
மீசை
ம்.
ஆட்டத்தை ஆட வரோம், அப்போ நம்ம ஆடுறதுக்கு அதுக்கு அர்த்தமே இல்லைல்ல.
நம்ம 10 பேர் கும்பலாகிறனா ஒரு தாய் புள்ள மாரி இருக்கணும்.
ஆ ம்
நீ அந்த வேலை செஞ்சின்னா.
இல்லைன்னா கலை எப்படி இருந்துச்சு இன்றைக்கி?
ம்.
ஒரு பெத்த பொண்ணு மாதிரி வளர்த்து வச்சுக்கிறேன். நான் நானே கட்டிக்கிறேன் மாமா.
மாமா முறையில என்ன
யாரியா
மாமா?
லட்சுமி
சொல்லுங்க மாமா.
ராதா ருக்குமணி தீரு பேரை விட்டு உன்னை வேற கட்டிக்கினேன், உன்னை வேற கட்டிக்கினேன்.
ஏ ஏ ஏ
ஏண்டி யாராவது நான் போராடு மாநாடி பொண்ணு சொல்றது கேள்வியா?
அதுக்கு ஏ அப்படியா?
நான் வாக்கு கொடுத்துட்டான் அவனுக்கு கொடுக்குறது, அவனை கட்டிக்கோ, உன் சொல்ல தட்டாத.
அதனால ஏ ஏ ஏ சரிங்க மாமா, உங்கள் வார்த்தை பிரகாரமே அவனை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
நான் வந்து பரியாரி வர சொல்லி அவனை சரிக்கு சொல்றேன்.
நீ எவனா பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றான்.
ஏய் பரந்தாமா, சந்திர குலத்திலே பிறந்த அழைத்து வர தெரிவித்து அழைத்து வந்துட்டியா?
அந்த பொண்ணு பொண்ணு பாரு.
என்னடா சொல்லு பார்க்கலாம்.
போயிட்டா நடமா நடந்து வா.
ஏய் பரந்தாமா, என்னடா பேடி போல் நட நடிக்கிறாள் இவள்?
இரு, பொண்ணாட்டி பொண்ணாட்டியான்னு நான் நடப்பா, பேடி பொண்ணாட்டி எப்படி இருக்குது? பொண்ணாட்டி பொண்ணாட்டி மாதிரி தான் நடப்பா.
ஆ?
உனக்கு பொண்ணு வேணுமா ஓணுமாங்கிறான்.
எனக்கு சந்திர குலத்திலே பிறந்த எனக்கு வேணும், பெண் வேண்டும்.
இவள் தான் சந்திரகுலத்திலே பிறந்தவள்.
ஆ.
பாண்டவர் கூட சந்திரகுலத்தில் பிறக்கவில்லை.
ஆ.
இவள் ஒருவள் தான் சந்திரகுலத்திலே பிறந்தவள். ஒரே தாய்க்கு ஒரே மகன். உண்மையா சொல்றேன், கட்டிக்கு நல்லபடியா வாழ்வு.
என்ன ஒரிஜினலா?
இதான் ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
இது வரையும் சொன்னதெல்லாம் டூப்ளிகேட்டு, இது ஒண்ணுதான் ஒரிஜினல்.
ஆ. சரி, உன்னுடைய வார்த்தை நம்பி இந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொள்கிறேன்.
ஒத்துக்கிறியா?
ஆமா.
வெத்தலை பாரு.
உக்காந்துக்கிட்டுமா?
இல்ல.